வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்காகவும் சில கரைகளை மறைக்கிறதுக்காக Meeshoலேருந்து வாங்கின வால் ஸ்டிக்கர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னுடைய Meeshoவில் வந்து வாங்கின ஃபஸ்ட்டு வால் ஸ்டிக்கர் இது தான். ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் ஒட்டியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரக்கிளையில் ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரியும், அதில் சின்ன சின்ன கிளி கூடுகள், அதில் பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ரெண்டு கிளை இருக்கும், ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தள்ளி தள்ளி ஒட்டியிருக்கேன். அந்த பேர்ட்ஸ்லாம் அந்த கிளையிலேருந்து இந்த கிளைக்கு வர்ற மாதிரி அழகாக வந்து செட் பண்ணி அப்படி ஒட்டியிருக்கேன். ஃப்ளவர்ஸ்லாம் அங்கே இங்கே கொட்டுற மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து குட்டி குட்டி மிரர்லாம் ஒட்டியிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஈவினிங் டைம் லைட் போட்டோம்னா அந்த லைட் வெளிச்சத்தில் அந்த கண்ணாடி துண்டுகள் நல்லா மினு மினுன்னு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம வீட்டில் உள்ளே நுழையும் போது ரைட் சைடு சவத்தில் வந்து இது ஒட்டியிருக்கேன். இது இடமே வந்து ரொம்ப அழகாக மாறிடுச்சு. என்னுடைய ஃபேவரட் கலர் வந்து ரெட்டு, அதனாலே இதை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு, வாங்கி ஒட்டிட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு வந்து அந்த இடமே வந்து ரொம்ப அழகாக மாறிடுச்சு. அந்த வால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் பெயிண்ட்டுக்கு இந்த ரெட் கலர் வந்து ரொம்ப சூப்பராக எடுப்பாக இருக்குது. அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹாலில் வந்து ஆர்ச் மாதிரி போட்டு உள்ளே போனோம்னா லெஃப்டில் ஒரு ரூம் பெட்ரூமும் ரைட்டில் ஒரு பெட்ரூமும் இருக்கும். ரெண்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷ் பேஷன் ஏரியா இருக்குது. இந்த இடத்துல அந்த கண்ணாடி பக்கத்தில் பெரிய கரை ஒன்று இருந்துச்சு. அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த வால் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டினேன். எனக்கு வந்து எப்போதுமே ரொம்ப டார்க் கலர் தான் பிடிக்கும். லைட் கலர் அவ்வளோ லைக் பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு காரணத்தினால இந்த லைட் கலரில் இந்த ஸ்டிக்கரை போட்டுட்டேன். ஒட்டின பிறகு எனக்கு மனசுக்கு திருப்தியே இல்லை. என்னடா இப்படி ஆயிடுச்சு, பிரித்து எடுத்துருவோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் காசு வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட லேஸ்லாம் நிறையா இருந்துச்சு. நல்லா டார்க் கலர் லேஸ் எடுத்து இதுக்கு சுற்றி இந்த ஸ்டிக்கரை சுற்றி அவுட்லைன் கொடுத்து ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் கலர் கலராக லேஸ் இருந்துச்சு. அதை வந்து கட் பண்ணி இந்த கார்னரில் வந்து 4 சைடு அந்த கார்னரில் ஒட்டிட்டு இந்த ரெண்டு ஹார்ட் இருந்துச்சு, எடுத்து அப்படியே சொருகி வச்சுட்டேன். இதை வந்து இப்படி செஞ்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக மாறிடுச்சு அந்த இடம். கரையும் மறைச்சாச்சு, அழகாகவும் மாறிடுச்சு, ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புத்தர். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரையை மறைக்கிறதுக்காக ஒட்டின வால் ஸ்டிக்கர் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து நான் வரலட்சுமி நோன்பை அம்மன் அழைச்சி வச்சு வழிபாடு பண்ணுவேன். அப்போ வந்து பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன்லாம் போடலை 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பார்த்திங்கன்னா வாழை மரமெல்லாம் 2 பக்கமும் வச்சு மேலே டெக்கரேட் பண்ணுறேன்னு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அது பிரிக்கவும் ரொம்ப கரையாயிருச்சு. அந்த 2 பீகாக் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துலலாம் பெரிய கரையாக இருக்கும். அதை மறைக்கிறதுக்காக ஒட்டினது தான் இந்த பீகாக். கரைகள் அங்கங்கே கரையாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கவர் பண்ணணுமேன்னு பார்க்கும்போது தான் இந்த புத்தர் வந்து எனக்கு கண்ணில் தென்பட்டுச்சு. ஏன்னா மேலே வந்து அந்த கலர் கலர் லைட்லாம் தொங்கும், குட்டி குட்டி பட்டர்ஃப்ளை இருக்கும். அந்த பட்டர்ஃப்ளை இருக்கிற இடம் எல்லாமே வந்து கரைகள் தான். அந்த கரையை மறைக்கிறதுக்காக அங்கங்கே சுற்றி வந்து அந்த பட்டர்ஃப்ளை ஒட்டியிருக்கேன்.
ரொம்ப அழகாக இருக்கும் நீட்டாக. ஏன்னா வந்து புத்தர் வந்து நம்ம பார்த்தாவே ஒரு மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் அவரை வந்து பார்த்தோம்னா மனசுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வீட்டை வந்து அழகுபடுத்தின மாதிரியும் ஆயிடுச்சு. இந்த கரையெல்லாம் மறைச்சாச்சு. நமக்கு வந்து கொஞ்சம் அவரை பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாகவும் இருக்கும். இவரோட ரேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 174 ரூபா தான். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் ஸ்டிக்கரும் கரையை மறைக்கிறதுக்காக ஒட்டினது தான். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சோபாவுக்கு பின்னாடி உள்ள இடம் இது. சோஃபா வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்டு எங்குன்னு போட்டு இழுத்து இழுத்து உட்காரும் போதெல்லாம் அங்கிட்டு இழுக்கிறது அங்கிட்டு இழுக்கிறது இப்படி செஞ்சு அந்த செவத்தில் வந்து பெரிய கரை வந்துருச்சு. ரொம்ப அசிங்கமாக இருக்கும். நம்ம வந்து இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் எனக்கு பூஜை அறை இருக்குது. நம்ம விசேஷ தினங்களில் இந்த சோபாவை எங்கிட்ட ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம உட்காந்து பூஜை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடமே பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அந்த சோபாவை எடுத்துட்டாவே அந்த இடம் அசிங்கமாக இருக்கும். அதனால் அந்த கரையை மறைக்கிறதுக்காக இந்த வால் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல க்ரீனிஸாக அந்த புல்லில் அழகழகாக குட்டி குட்டி ஃப்ளவர், குட்டி குட்டி பட்டர்ஃப்ளைலாம் இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த இடமே வந்து இப்போ சூப்பராக மாறிடுச்சு. நம்ம சோபாவை எடுத்துட்டாலுமே அந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா 105 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த 105 ரூபாய்க்கு அந்த இடம் வந்து அழகாக மாறிடுச்சு. சோஃபா வந்து அப்படி இழுத்து ஓரம் கட்டிட்டாலுமே அந்த இடம் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மயில் ஸ்டிக்கர், ரொம்ப ரொம்ப அழகான ஸ்டிக்கர் நம்மளோட போர்ட்டிக்கோல ஒட்டியிருக்கிறேன். அந்த தூண் மேலே வந்து அந்த மயில் ஏறி நிற்கிறது அவ்வளோ அழகாக ரியலாக இருக்கும். மயில் வந்து ரியலாகவே நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். கீழெல்லாம் நல்லா இன்டோர் பிளான்ட் வச்சு நல்லா பச்சை பச்சைன்னு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா வால் ஸ்டிக்கர். இதுவும் வந்து செவர்லாம் உறிஞ்சி விழுந்தனால ஒட்டின வால் ஸ்டிக்கர் தான். இதுக்கு மேலே தான் மயில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். இந்த இடமும் ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 135 ரூபா தான். சூப்பரான ஒரு மயில் ஸ்டிக்கர் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர். விநாயகர் வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருப்பார். நம்ம என்ட்ரன்ஸே வந்து ஒரு சூப்பராக இருக்கும். அவர் வந்து எப்போதுமே Meeshoவில் வந்து ஒரு பொருள் ஆர்டர் பண்ணோம்னா பார்க்கும்போது பெருசாக இருக்கும், வரும்போது சின்னமாக இருக்கும். இது உல்ட்டாவாக பார்க்கும்போது சின்னமாக இருந்துச்சு, வரும்போது பெரிய ஸ்டிக்கராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நிலவாசலை ஒட்டுறதுக்காக தான் வாங்கினேன். ஆனால் ரொம்ப பெரிய ஸ்டிக்கராக இருக்கவும் இது எங்கே ஒட்டலாம்னு யோசிச்சும் போது இந்த இடம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சப்போ தான் ஒட்டினேன். இது ஒட்டி வந்து ஒரு வருஷம் ஆகுது. அழகாக அந்த இடம் வந்து எப்படிலாம் வந்து நான் செட் பண்ண நினச்சோனோ அதே மாதிரி அமைஞ்சிருச்சு. எல்லாம் கீழே நல்லா இன்டோர் பிளான்ட் வச்சு கீழே ஒரு பிள்ளையார் யானையெல்லாம் வச்சு அழகாக அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி மணி பிளான்ட் செடி வச்சதுமே இந்த மணி பிளான்ட் செடியை வந்து நம்ம விநாயகர் சுற்றி ஒரு ஆர்ச் போடணும்னு நினச்சி அதே மாதிரி அழகாக வந்து ஆர்ச் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபைனலாக 2 தொங்கும் விளக்கும் மாட்டியாச்சு. ரொம்ப அழகாக இருப்பார். இவரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 193 ரூபா தான். சூப்பரான ஒரு விலையில் அழகான விநாயகர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாமரை. இது வந்து நம்மளுடைய கிச்சனில் ஒட்டியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கே.
நல்லா ரியலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பச்சை பசேர்னு அந்த இலைகள், அதில் வந்து அந்த தாமரைப்பூ ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம கிச்சனில் வந்து ரொம்ப அழகான ஒரு ஸ்டிக்கர் வந்து இது. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 135 நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக வாங்கின ஸ்டிக்கர் வந்து இது. இந்த குட்டி கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருப்பார். ரொம்ப குட்டியான ஒரு கிருஷ்ணர், அழகாக ஒரு பசுவை கையில் பிடிச்சிட்டு அது நனைஞ்சிடக்கூடாதுன்னு இலையிலே கொடை பிடிச்சிட்டு அழகாக நிற்பார். இந்த இலை மேலே ஒரு குருவி ஒன்று நிற்கும் அழகாக. அந்த பசுவும் குட்டியாக அழகாக இருக்கும், நம்ம கிருஷ்ணரும் குட்டியாக அழகாக இருப்பார். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டிக்கர் இது வந்து 106 ரூபாய் அதோட ரேட்டு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வால் ஸ்டிக்கர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.